அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமண வயதில் உள்ள பெண்ணிற்கோ அல்லது ஆண்களுக்கோ திருமணம் செய்து வைக்க வரன் தேடும்போது முதலில் நாம் பார்ப்பது அவர்கள் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷத்தை தான். அந்த வகையில் இரண்டு விதமான தோஷங்கள் திருமண தடையை வெகுவாக பாதிப்படைய செய்கின்றன. அதில் முக்கியமானது செவ்வாய் தோஷம். அது குறித்து தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். முதலில் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளது என்பதை அறிந்து கொண்டால் அதற்கு தகுந்தாற் போல செவ்வாய் தோஷம் உள்ள நபர்களுக்கு தகுந்த வரன்களை தேர்வு செய்ய வேண்டும் என்பது முன்னோர்களின் கூற்றாகும். செவ்வாய் தோஷம் என்பது செவ்வாய் கிரகமான குடும்பஸ்தானங்களை அமைக்கக்கூடிய இடங்களான இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் இருப்பதாகும். இந்த இடத்தில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது என எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செவ்வாய் தோஷத்தில் சில விதிகள் இருக்கின்றன. அதில் குறிப்பிட்ட முறை தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கிரகம் உயிரினங்களிடத்தில் ஓடும் இரத்தத்தை குறிக்க குறிக்கக்கூடிய கிரகமாகும். மேலும் செவ்வாய் கிரகம் படைத்தளபதியாகவும் கருதப்படுகிறது. கோபம், வீரம் போன்றவற்றோடு விளங்கக்கூடியவர் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக உள்ள நபர்கள் ஆவார்கள். இவர்களின் இரத்த ஓட்டத்தின் வேகமும் அதிகமாக இருக்கும். இந்த வேகம் சிலருக்கு கோபங்களாகவும், சிலருக்கு தாம்பத்தியம் மீதும் ஆர்வமும், சிலருக்கு உணர்ச்சிகள் மற்றும் ஆசைகளாகவும் இருக்கக்கூடியதாகும். செவ்வாய் தோஷம் உள்ள நபர்கள் எதிர்பாலின மக்கள் மீது ஒரு விதமான ஈர்ப்பு கொண்டிருப்பார்கள். அவர்கள் மீது ஆசைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் திகழ்கிறார்கள். திருமண வாழ்க்கையில் இணையும் போது தாம்பத்திய சுகம் என்பது தம்பதியினர் இருவருக்கும் மிக இன்றியமையாததாக அமைகிறது. அதில் ஒருவருக்கு அதிக விருப்பமும் மற்றொருக்கு விருப்பமின்றியும் இருக்கும் பட்சத்தில் அங்கே முதல் முதலாக பிரச்சனைகள் தோன்ற துவங்குகின்றன. இந்த கருத்து வேறுபாடுகள் நாளடைவில் இவர்களுக்கு இடையே ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் பரம்பொருள் விஷ்ணு பெருமானையும் பரம்பொருள் கண்டிப்பாக முருகப்பெருமானையும் வழிபட்டால் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். லக்னம், சந்திரன், சுக்கிரன் ஆகியவை இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டாம் ஆகிய இடையில் செவ்வாய் இருந்தாலும் அந்த ஜாதகம் செவ்வாய் தோஷத்தை குறிக்கிறது. திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு. திருமணத்திற்கு வரன் பார்க்கும்போது பிள்ளைக்கோ அல்லது பெண்ணிற்கோ செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்கிறார்கள். அந்த அளவிற்கு செவ்வாய் தோஷம் ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து செவ்வாய் ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு மற்றும் பன்னிரண்டு இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷமாகும். இதுபடி பார்த்தால் உலகத்தில் ஐம்பது சதவீதம் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்க வேண்டும். ஆனால் இதில் சில விதி விலக்கு உண்டு.
ஜாதகத்தில் செவ்வாய் ஒன்று, இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கீழே சொல்லப்பட்ட, அதாவது நாங்கள் சொல்லப்பட்ட கிரகநிலை அமைந்தால் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லை என எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக செவ்வாய் தோஷம் உள்ள நபர்கள் முழு செவ்வாய் பகவானையும் வழிபட்டு வர வேண்டும். திருமணத்திற்கு முன்னதாகவே இதனை தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியமாகும். மற்றொரு ஜாதகத்தை, அதாவது செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் மற்றொரு சாதகத்தில் இணைத்து வைக்கக்கூடாது. செவ்வாய் வீரியத்திற்குரிய கிரகம் என்பதனால் ஆண் பெண் இருபாலருக்கும் அது சரியாக இருக்க வேண்டும். ஜாதகத்தில் தோஷம் என்று குறிப்பிடுவது இந்த குறைபாட்டினைத்தான். எனவே ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாகி சுபகிரக பார்வையில் இல்லாமல் இருந்தால் அவருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபாடு இருக்காது. ஆண் பெண் இருவருக்கும் சரியான விகிதத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கையில் இன்பம் ஏற்படும். பெண்ணிற்கு வலுவான செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் ஆணுவருக்கு செவ்வாய் இருக்க வேண்டும் என, அதாவது அதே போல வலுவாக செவ்வாய் தோஷம் இருக்க வேண்டும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக செவ்வாய் தோஷம் உள்ள நபர்கள், குறிப்பாக செவ்வாய் தோஷம், அதாவது செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், அதனால்தான் திருமண தோஷம் உள்ளவர்கள் திருமணம் விரைவாக பாதிக்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு அல்லது சந்திரனுக்கு இரண்டு, நான்கு, ஏழு, பன்னெண்டாம் செவ்வாய் நின்றால் அது செவ்வாய் தோஷம் என ஜோதிட சாஸ்திரம் அருமையாக கூறுகிறது. அப்படிப்பட்ட ஜாதகத்தை அதே தோஷம் உள்ளதவை தான் சேர்க்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி. இரண்டு தோஷம் உள்ள ஜாதகங்களை இணைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதாவது நாம் படிக்கும்போது கேள்விப்பட்டிருப்போம், மைனஸ் இன்ட்டு மைனஸ் சேரும் பொழுது ப்ளஸ் ஆகிறதே, அப்படித்தான் சொல்லுவார்கள். செவ்வாய் ரத்னகாரகன், வீரியத்தை அதிகரிப்பவர், மனித உடலில் இரத்தத்தை குறைக்கக்கூடிய கிரகம். நமது இரத்தத்தில் இயற்கையாக இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி, அதே போல் நுண்கிருமி இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக நமக்கு இருக்கும்போது நுண்கிருமிகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நுண்கிருமிகள் இருக்கும் என்பதைத்தான் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுடன் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்க வேண்டும் என சொல்லுவார்கள். ஜாதகங்கள் லக்னத்திற்கு நான்கு, அதாவது இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்தான் உறுதியாக. இதற்கேற்ப இரண்டு, நான்கு, ஏழாம், பன்னிரெண்டாம் ஆகிய இடங்களில் செவ்வாய் இருக்கும் சாதங்கள் இரண்டையும் சேர்ப்பதன் மூலம் தோஷம் சமன் அடைகிறது. பெரும்பாலான ஜாதகங்கள், அதாவது தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகி இருக்கும். தோஷம் நிவர்த்தியாகிவிட்டது என்பதற்காக செவ்வாய் தோஷம் அறவே இல்லாத ஜாதகங்களை நீங்கள் சேர்க்கக்கூடாது என்பது விதியாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.